வணக்கம் என் அன்பு தமிழ் மக்களே. இன்று நான் உங்களது கவனத்தை ஈர்க்கப் போவது நமது அன்றாட வாழ்வில் நாம் சாதாரணமாக பயன்படுத்தும் ஒரு விஷயத்தின் மீது. அதுதான் வார்த்தை. நாம் ஒவ்வொரு நொடியும் பேசுகிறோம், விவாதிக்கிறோம், வாக்குவாதம் செய்கிறோம். நமது வெற்றியை வார்த்தைகளால் விளக்குகிறோம், நமது தோல்விகளை வார்த்தைகளால் மறைக்கிறோம். ஆனால் நம்முடைய அறிவுக் கண்ணை திறந்த thiruvalluvar இந்த வார்த்தைகளைப் பற்றி மிக ஆழமான ஒரு ரகசியத்தை சொல்லியிருக்கிறார். வெற்றிக்கு தேவை அதிகம் பேசுவதல்ல, எப்போது பேச வேண்டும், எப்போது பேசாமல் இருக்க வேண்டும் என்பதை அறிவதுதான். நம்முடைய தலைப்பு என்ன தெரியுமா? பேசாதே, செயலால் வெல். valluvar காட்டிய வெற்றியின் ஏழு சூத்திரங்கள். பலர் உங்களை வெகுளியாக நினைக்கிறார்கள். நீங்கள் அதிகம் பேசுவதால், உங்கள் ரகசியங்களை எளிதில் வெளிப்படுத்துவதால் உங்கள் எதிரிகள் உங்களை எடை போட்டு விடுகிறார்கள். ஆனால் இந்த நிமிடம் முதல் நீங்கள் மாறுவீர்கள். இனி உங்கள் மௌனமே உங்கள் ஆயுதமாகும். வாருங்கள், இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே valluvar நமக்கு கற்றுத்தந்த அந்த பேசா பேச்சின் தத்துவத்தை வெற்றியின் ஏழு சூத்திரங்களாக பார்ப்போம். குறள்: சொல்லுதல் யார்க்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். குறள் எண் அறுநூற்று அறுபத்து நான்கு. விளக்கம்: பேசுவது எல்லோருக்கும் மிக எளிதானது. நான் இதை செய்வேன், அதை சாதிப்பேன், இந்த உலகத்தையே மாற்றுவேன் என்று சொல்வதற்கு எந்த செலவும் இல்லை, உழைப்பும் தேவையில்லை. ஆனால் சொன்னபடி செய்து முடிப்பதுதான் அரிதானது. அதுவே உண்மையான ஞானம். வெகுளியாக இருப்பவர்கள் எப்போதுமே தங்கள் திட்டங்களைப் பற்றி, கனவுகளைப் பற்றி, சாதனைகளைப் பற்றி முதலிலேயே பேசிவிடுவார்கள். பேசும்போது வரும் அந்த உடனடி பாராட்டையும் பொய்யான மனநிறைவையும் அவர்கள் விரும்புவார்கள். இதனால் என்ன நடக்கிறது தெரியுமா? ஆற்றல் வீணாகிறது. நீங்கள் எதை சாதிக்க நினைக்கிறீர்களோ அதை பற்றி பேசும்போது அந்த செயல் நடப்பதற்கு முன்பே உங்கள் மனம் திருப்தி அடைந்து விடுகிறது. செயலாற்றலுக்கு தேவையான உந்துதல் அந்த பேச்சிலேயே வீணாகி விடுகிறது. ரகசியம் வெளிப்படுகிறது. உங்கள் திட்டம் உங்கள் எதிரிக்கு தெரிந்து விடுகிறது. நீங்கள் எந்த பாதையில் நடக்கிறீர்கள் என்று அறிந்தால் உங்களை தோற்கடிப்பது எளிது. valluvaரின் அறிவுரை: நீ அதிகம் பேசாதே, உன் செயல் பேசட்டும். நீ ஆயிரம் வார்த்தைகள் பேசி பெறுவதை விட ஒரு செயல் மூலம் பெறும் வெற்றி பல மடங்கு வலிமையானது.
எனவே உன் ஆற்றலை செயல் வடிவில் சேமித்துக்கொள். மௌனமாக உன் இலக்கை நோக்கி நகர்.
குறள்: சொல்லுதல் யார்க்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். விளக்கம்: பேசுவது எல்லோருக்கும் மிக எளிதானது. நான் இதைச் செய்வேன், அதை சாதிப்பேன், இந்த உலகத்தையே மாற்றுவேன் என்று சொல்வதற்கு எந்த செலவுமில்லை, உழைப்பும் தேவையில்லை. ஆனால் சொன்னபடி செய்து முடிப்பதுதான் அரிதானது. அதுவே உண்மையான ஞானம். வெகுளியாக இருப்பவர்கள் எப்போதுமே தங்கள் திட்டங்களைப் பற்றி, கனவுகளைப் பற்றி, சாதனைகளைப் பற்றி முதலிலேயே பேசிவிடுவார்கள். பேசும்போது வரும் அந்த உடனடி பாராட்டை, பொய்யான மனநிறைவை அவர்கள் விரும்புவார்கள். இதனால் என்ன நடக்கிறது தெரியுமா? ஆற்றல் வீணாகிறது. நீங்கள் எதைச் சாதிக்க நினைக்கிறீர்களோ அதை பற்றி பேசும்போது அந்தச் செயல் நடப்பதற்கு முன்பே உங்கள் மனம் திருப்தியடைந்து விடுகிறது. செயலாற்றலுக்கு தேவையான உந்துதல் அந்த பேச்சிலேயே வீணாகி விடுகிறது. ரகசியம் வெளிப்படுகிறது. உங்கள் திட்டம் உங்கள் எதிரிக்கு தெரிந்து விடுகிறது. நீங்கள் எந்த பாதையில் நடக்கிறீர்கள் என்று அறிந்தால் உங்களை தோற்கடிப்பது எளிது. valluvar இன் அறிவுரை: நீ அதிகம் பேசாதே, உன் செயல் பேசட்டும். நீ ஆயிரம் வார்த்தைகள் பேசி பெறுவதை விட ஒரு செயல் மூலம் பெறும் வெற்றி பல மடங்கு வலிமையானது. எனவே உன் ஆற்றலை செயல் வடிவில் சேமித்துக்கொள். மௌனமாக உன் இலக்கை நோக்கி நகர். குறள்: அவை அறிந்து ஆராய்ந்து சொல்லுக சொல்லின் தொகை அறிந்து தூய்மையவர். குறள் எழுநூற்று பதினொன்று. விளக்கம்: புத்திசாலியாக இருக்க விரும்புபவன் தான் பேசும் சபை யாரை சார்ந்தது என்று அறிந்தே பேச வேண்டும். இங்கு சபை என்பது மக்கள் கூட்டம் மட்டுமல்ல, நீங்கள் உரையாடும் தனிநபர் அல்லது நீங்கள் அனுப்பும் செய்தி எல்லாமே சபைதான். வெகுளியானவர் தான் என்ன பேசுகிறோம் என்பதை விட எவ்வளவு அதிகமாக பேசுகிறோம் என்பதில் கவனம் செலுத்துவார். ஆனால் புத்திசாலியானவர் சபையை ஆராய்வார். அறிவுடையார் சபை, அங்கே நீ அறியாத ஒன்றை பற்றி பேசாதே. உனக்கு தெரிந்திருந்தாலும் அவர்களுக்கு புதிதாக சொல். நீ அதிகம் அறிந்திருக்கும் ஒருவரை விட குறைவாக பேசுவது உனது மதிப்பை உயர்த்தும். அறிவு இல்லாதவர் சபை, அங்கே நீ உன் முழு அறிவையும் கொட்டாதே. உனது அறிவின் ஆழம் அவர்களுக்கு புரியாது. உன் வார்த்தைகள் வீணாகி நீ கேலிக்குள்ளாவாய். valluvar இன் அறிவுரை: நீ பேசும் வார்த்தைகள் நீ அமர்ந்திருக்கும் சபையின் தரத்தை பொறுத்தே அமைய வேண்டும். உன் சொற்களை பேசுவதற்கு முன் பத்து முறை யோசி. நீ பேசுவது அங்குள்ளவர்களின் மனதை ஏற்றுக்கொள்ளுமா? நீ பேசும் தகவல் அவர்களுக்கு புரிகிறதா என்று அறிந்து கொள்.
பேசுவதற்கு முன் கேட்பதுதான் உண்மையான சொல்வன்மை.
குறள்: உள்ளம் கவர்ந்தெழுத்தும் சொல்லுவன் போல் வாயில் சொல்லாத சொல்லின் பயன். குறள் அறுநூற்று நாற்பத்தி ஏழு. விளக்கம்: உன் மனதிற்குள் இருக்கும் ரகசியங்களை நீ வெளியே சொல்லாமல் காப்பதுதான் உனது முதல் கவசம். வெகுளியானவர்கள் தங்கள் ரகசியங்களைப் பற்றி கொஞ்சமாவது தங்கள் நெருங்கிய நண்பர்களிடம் பேசுவார்கள். நான் உன்னிடம் மட்டும்தான் சொல்கிறேன் என்று கூறி ஒருவருக்கு ரகசியத்தை பகிர்ந்து கொள்வார்கள். இதுதான் வெகுளியின் மிகப்பெரிய பலவீனம். ஆனால் புத்திசாலியாக இருப்பவன் தன் வெற்றி திட்டங்கள், தன் பலவீனங்கள், தன் மனதின் வலிகள் ஆகியவற்றை ஒருபோதும் வெளிப்படுத்த மாட்டான். ஏன் ரகசியம் காக்க வேண்டும்? பகைவனுக்கு பலம் கொடுக்காமல் இருக்க. உனது எதிரிக்கு உனது பலவீனங்கள் தெரிந்தால் உன்னை எளிதில் வீழ்த்தி விடுவான். ஆசையின்றி செயல்பட. நீ உன் கனவுகளைப் பற்றி பேசும்போது மற்றவர்களின் ஆலோசனைகள் அல்லது விமர்சனங்கள் உன் இலக்கின் மீது உனக்குள்ள நம்பிக்கையை குறைக்கும். valluvar இன் அறிவுரை: உன் வாயில் உள்ள வார்த்தைகள் உன் மனதின் ஆழத்தில் உள்ள ரகசியங்களாக இருக்கட்டும். வெளிச்சத்திற்கு வராத விஷயங்கள் மட்டுமே உனக்கு வெற்றியை தரும். நீ எதைச் செய்ய விரும்புகிறாயோ அதை அமைதியாகச் செய். செயல் முடிந்த பின் பேசலாம். குறள்: சொல்லுக சொல்லை பிறிதோர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல்லின்மை அறிந்து. குறள் அறுநூற்று நாற்பத்தி ஐந்து. விளக்கம்: ஒரு விவாதத்தில் அல்லது பேச்சுவார்த்தையில் நீங்கள் ஒரு கருத்தை சொல்லும் முன் அந்த கருத்தை வேறு எந்த கருத்தும் வெல்ல முடியாது என்பதை நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். இதைத்தான் thiruvalluvar சொல்கிறார். வெகுளியாக இருப்பவன் உணர்ச்சி வசப்பட்டு கோபத்தில் கத்திப் பேசுவான். இதனால் அவன் தன் வாதத்தின் வலிமையையும் தன் மதிப்பையும் இழந்து விடுவான். புத்திசாலியாக இருப்பவன் தன் வார்த்தைகளை தேர்ந்தெடுப்பதில் கவனம் செலுத்துவான். தரவுகளை தயார் செய். நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் பின்னால் ஒரு ஆதாரம், ஒரு தரவு, ஒரு உண்மை இருக்கிறதா என்று பார்த்துக்கொள். அமைதியை கடைப்பிடி. விவாதம் சூடு பிடிக்கும்போது, எதிராளி உணர்ச்சி வசப்பட்டு பேசும்போது நீ அமைதியாக இரு. உனது மௌனம் எதிராளியின் மனதை சிதைக்கும். சுருக்கமாக சொல், அதிகம் பேசாதே. சில வார்த்தைகளில் உன் கருத்தைச் சொல். உன் வார்த்தைகள் சவுக்கடி போல இருக்க வேண்டும். valluvar இன் அறிவுரை: நீ பேசும் வார்த்தை வேறு எந்த வார்த்தையாலும் வெல்ல முடியாத அளவுக்கு சக்தி வாய்ந்ததாக இருக்க வேண்டும். நீ சண்டையிட வேண்டாம், உன் வார்த்தையே சண்டையிடும்.
குறள்: காலமறிந்து ஆராய்ந்து சொல்லுக, நால்வகைச் சொல்லார் சொல்லுதல் அரிது. குறள் எண் நாநூற்று எண்பத்தைந்து. விளக்கம்: எந்த செயலை செய்வதற்கும் ஒரு சரியான காலம், சந்தர்ப்பம் மற்றும் இடம், சூழல் உண்டு. புத்திசாலியானவன் இந்த இரண்டையும் ஆராய்ந்து செயல்படுவான். வெகுளியாக இருப்பவன் தனக்கு ஒரு விஷயம் தெரிந்தால் அதை எப்போது வேண்டுமானாலும் பேசுவான். அவனது நோக்கம் மற்றவர்களுக்கு தெரிய வேண்டும் என்பதுதான். ஆனால் இந்த அவசரம் அவனது கருத்தை வீணாக்குகிறது. காலத்தின் முக்கியத்துவம். ஒரு திட்டம் வெற்றியடையப் போகிறது என்றால் அதற்கு சரியான காலம் வரை காத்திரு. முன்கூட்டியே பேசினால் அத்திட்டம் தோல்வியடைய வாய்ப்புள்ளது. இடத்தின் முக்கியத்துவம். ஒரு ரகசியமான விஷயத்தை பொது இடத்தில் பேசாதே. ஒரு மகிழ்ச்சியான செய்தியை துக்கத்திலிருக்கும் ஒருவரிடம் பேசாதே. வள்ளுவரின் அறிவுரை. காலமும் இடமும் அறிந்து நீ பேசும் ஒரு சிறிய வார்த்தை காலமும் இடமும் அறியாமல் நீ பேசும் நூறு வார்த்தைகளுக்கு சமம். உன் அறிவை சந்தர்ப்பத்தை பொறுத்து மட்டுமே வெளிப்படுத்து. மௌனம் காக்கும் காலத்தை செயல்படும் காலமாக மாற்று. குறள்: யாகாவாராயினும் நாக்காக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. குறள் எண் அறுநூற்று நாற்பத்தி ஒன்று. விளக்கம்: நீங்கள் எதை காக்காவிட்டாலும் உங்கள் நாக்கை கட்டாயம் காக்க வேண்டும். நாக்கை காக்கத் தவறினால் உங்கள் வாயிலிருந்து வெளிவரும் வார்த்தையால் நீங்கள் துன்பப்படுவீர்கள். இதுதான் valluvar கூறும் எச்சரிக்கை. வெகுளியாக இருப்பவன் தன் உணர்ச்சி வசப்பட்டு பேசும் வார்த்தைகளை பிறகு நினைத்து வருந்துவான். ஒருமுறை பேசிய வார்த்தை திரும்பப் பெற முடியாத ஆயுதம் போல. அது உனக்கு எதிராகவே திரும்பும். நீ உன் நாக்கை காக்க இந்த இரண்டை பின்பற்ற வேண்டும். விமர்சனத்தில் மௌனம். ஒருவர் உன்னை விமர்சித்தால் உடனடியாக பதிலடி கொடுக்காதே. மௌனமே உன் பதிலடியாக இருக்கட்டும். பதிலடி கொடுக்க பேசினால் நீ வெகுளியாக மாறிவிடுவாய். ஆழமான யோசனை. பேசத் தொடங்குவதற்கு முன் அந்த வார்த்தை உனக்கு நன்மை தருமா தீமை தருமா என்று யோசி. ஒரு வார்த்தையை நிறுத்துவதற்கு ஒரு கணம் போதும். ஆனால் ஒருமுறை பேசிவிட்டால் அதன் பின் விளைவுகள் உன் ஆயுள் முழுவதும் தொடரலாம். வள்ளுவரின் அறிவுரை: நாவை காப்பது ஒரு கவசம். நீ பேசுவதால் வரும் துன்பத்திலிருந்து நீ உன்னை காத்துக்கொள். உன் நாக்கின் அசைவை உன் மனதின் ஆழமான யோசனையால் கட்டுப்படுத்து.
குறள்: குன்றின் அணையாரும் குன்றுவர் குன்றுவ குன்றி அனைய சொல்லின். குறள் அறுநூற்று நாற்பத்தி எட்டு. விளக்கம்: மலை போன்ற உயர்வை அடைந்தவர்களும் ஒரு சிறிய பேச்சால் அந்த உயர்வை இழப்பார்கள். நீ எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் உன் வார்த்தையில் ஒரு சிறு தவறு ஏற்பட்டால் உன் புகழ் குறைய ஆரம்பிக்கும். வெகுளியாக இருப்பவன் தன் புகழ், தன் சாதனை பற்றி பேசிக்கொண்டே இருப்பான். இந்த தற்பெருமைதான் அவனது வீழ்ச்சியின் ஆரம்பம். புத்திசாலியானவன் புகழையும் பாராட்டையும் புறக்கணிப்பான். ஒரு காரியம் முடிந்தால் அதை உலகிற்கு காட்டாமல் அடுத்த காரியத்தில் கவனம் செலுத்துவான். வள்ளுவரின் அறிவுரை: உன் புகழென்பது உன் செயல் மூலம் வருவதுதான். நீ பேசியதால் வரும் புகழ் நிலையானதல்ல. நீ புகழிலிருந்து விலகியிரு. நீ அமைதியாக இருக்கும்போதுதான் உன் செயல் வெளிச்சத்திற்கு வரும். நீ அதிகம் பேசாதே. உன் செயலின் வெற்றி உனக்கு புகழைச் சேர்க்கும். முடிவுரை: மௌனமே மகத்தான சக்தி.
என் அன்பான நண்பர்களே, valluvar காட்டிய இந்த ஏழு சூத்திரங்கள் வெறுமனே பேசுவதற்கான விதிகள் அல்ல. இது வாழும் கலை. சொல்லுதல் யாருக்கும் எளிய, செயல்படுத்துவதே ஞானம். அவையறிந்து ஆராய்ந்து சவையின் தரமறிந்து பேசு. ரகசியம் காக்கும் கவசம். உன் ரகசியங்களை வெளியே சொல்லாதே. வெல்லும் சொல் இன்மை அறிந்து உன் வார்த்தைகளை யாராலும் வெல்ல முடியாது என்று உறுதிப்படுத்து. காலமறிந்து ஆராய்ந்து பேசு. யாகாவாராயினும் நா காக்க உன் நாவை காப்பது உன் உயிரை காக்கும். குன்றின் அணையாரும் குன்றுவர். புகழிலிருந்து விலகியிரு. இன்று முதல் நீங்கள் அதிகம் பேசும் வெகுளியாக இருக்க வேண்டாம். நீங்கள் மௌனமாக இருக்கும் புத்திசாலியாக இருங்கள். உங்கள் வார்த்தைகளை கட்டுப்படுத்துங்கள். உங்கள் செயல்களை பேசுங்கள். உங்கள் வெற்றியைப் பற்றி உலகம் பேசும் வரை நீங்கள் மௌனமாக இருங்கள். நன்றி.